சாமி மறுபடியும் திருச்செங்கோடு வச்சு கோழிக்கடை வச்சுருக்கேன். சரிப்பா, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம வந்து எல்லா முயற்சியும் எடுத்தோம். பழைய இடத்துல இருக்கும்போதும் கூட ஓரளவுக்கு நல்லபடியாக நல்லாவே ஓட்டுனோம். ஓட்டணுமா இல்லையா? ஆமாம். இப்போ புதிய இடம் சொந்த இடமா வாங்கி இதில் ஜெயிக்க முடியாமல் இல்லை விட்டுறலாமா இல்லை அதையே நடத்தலாமா அப்படின்னு பக்கத்தில் கொஞ்சம் போட்டிக்கு வேறு வந்துட்டேன். அப்படியே இல்லையா? அதனால் உனக்கு கடன் தலைக்கு மேலே போயிடுச்சு. அதனால் இருக்கிறதுலேருந்து எனக்கு மீட்டு கொடுக்கணும் கருப்பசாமி. அப்படி தாண்டாமானே? நான் எல்லாம் மீட்டு கொடுத்துட்றேன், போய் காலில் விழுந்துட்டு வா. நீ எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி இன்னையிலிருந்து எந்த போட்டிக்கு ஆள் வந்தாலும் சரி உனக்கு நல்லபடியாக கருப்பன் காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக அதே இடத்துல உன்னோட சொந்த இடத்துலையே வியாபாரமும் உனக்கு பண்ணி கொடுத்து, போட்டிக்கு ஆள் இருக்குதா அப்படின்னா போட்டிக்கு இருக்கேன். ஒரு சில வேலைகள்லாம் நடக்குதா? நடக்குது. நடந்தாலும் இன்னையிலேருந்து கருப்பசாமி அசைக்கவும் கூட முடியாது. அந்த அளவு கருப்பன் உருவாக்கினா போதும்ல. நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தருவேன். அதை கொண்டு உன்னோட கடையில் வச்சிரு. 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையோட உனக்கு பண்ணினது அத்தனையும் விலகிடும். 3 நாள் கழித்து தை 2ஆம் தேதியிலிருந்து உனக்கு எல்லாமே உனக்கு வெற்றி தான். கடனை கட்டி கொடுத்துறேன், வருமானத்தையும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். இன்னையிலேருந்து அவன் என்ன பண்ணணும்னு நினச்சாலும் கூட ஒரு தலைமுடி அளவு கூட உன்னை அசைக்க முடியாது. கருப்பசாமி உனக்கு நான் கூட இருக்கேன். சரியா? நீ வந்து உன்னோட வியாபாரத்தை மட்டும் பாரு. அமாவாசை பௌர்ணமி தவறாமல் எனக்கு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வந்துரு. ஒரு நான் சொல்கிற காலங்கள் வரைக்கும் கருப்பை நான் கூடவே இருக்கிறேன். போ கருப்பசாமி மறுபடியும் குமாரபாளையம் போயிடுச்சு. நம்ம வந்து எல்லாத்துலேயுமே இப்போ லாக் ஆகிட்டோம். அதனால் தொழிலை மாற்றிடலாமா வேணாமா என்னடாமான அப்படின்னு வந்து ஒரு சந்தேகத்தில் வந்து கேட்டிருக்கேன்.
ஆமாங்க.
அதனால் தொழிலை மாற்றி சம்பளத்துக்கு போனால் இருக்கிற கடனில் எப்படி கட்டுறது? அதனால் உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு அதே வேஸ்ட் வியாபாரத்துலேயே உனக்கு குடோன்லேயே உனக்கு நல்ல வருமானத்தை இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். சரியா? இன்னும் 3 நாள் பொறுத்துக்க. 4வது நாள்லேருந்து எந்த இடம் போனாலும் உனக்கு வெற்றி தான். அதனால் உனக்கு ஐட்டம் எடுத்தினா மட்டும்தான் அதிலேருந்து கடன்லேருந்து மீண்டு வெளியில் வர முடியும். அப்படியே இல்லையா?
கண்டிப்பாங்க.
அதனால் இப்போ நீ தொழிலை மாற்றி சம்பளத்துக்கு போகிற, எப்படி கடனை கட்டுற வழி? அதனால் அதுக்கு கட்டுறக்கெல்லாம் யோகமெல்லாம் இல்லை. அதனால் இருக்கிற இடத்தையே உனக்கு நல்லபடியாக சுத்தம் பண்ணி கொடுத்து உனக்கு தொழில் இருக்கிற தொழில் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு பழைய நிலைமைக்கு நம்ம வந்துடுவோமா? இன்னையிலிருந்து வந்துடலாண்டாமானே.
சரிங்க.
அதை பற்றி நீ கவலையே பட வேண்டாம். பழைய பேர் நமக்கு வந்துடும். இன்னும் ஒரு 3 நாள் பொறுத்துக்க. அடுத்த பொங்கல் முடிஞ்சதையும் நீ போய் எங்கே போய் ஐட்டம் எடுத்தாலும் உனக்கு அதில் எல்லா லாபத்தை கொடுத்து நீ ஒரே ஓனராக தான் இருக்கணும்.
சரிங்க.
பார்ட்னருங்கிறது யாரும் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
யாருக்கிட்ட பொறுப்பை நம்பி ஒப்படைக்கக்கூடாது இன்னும் ஒரு வருட காலத்துக்கு.
சரிங்க.
அப்படி இருந்து அப்படின்னா நீ நினச்சது போலயே உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு பழையபடி வாய்ப்பு, இன்னொரு வாய்ப்பு அதுலேயே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
அடுத்த 1.5 வருஷத்தில் எல்லாம் கட்டணம் கட்டி முடித்து நீ நினச்சது போல் 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். மகனுக்கு நல்ல வேலையை அமைச்சு கொடுத்துருக்கேன். அங்கே போக சொல், ஓரளவுக்கு இப்போ போகட்டும். உன் இருக்கிற காலங்கள் நல்லபடியாக உனக்கு அவனுக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க.
சரியா? வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை.
கருப்பசாமி மறுபடியும் பெருந்துறை போயிடுச்சு. என் மகனை நல்லபடியாக கருப்பசாமி எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும். யார் என் மகன் இன்னொரு பிடிப்பில் இருக்கா, இன்னொருத்தி வீட்டில் போய் மாட்டிக்கிட்டான், அப்படித்தானே? அதனால் நல்லபடியாக அங்கேருந்து மீட்டு கொடுத்து நல்லபடியாக வீட்டையும் கட்டி கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி ஒரு காலத்தில் இருந்தான். இப்போ அதை பேர் சொல்கிற அளவுக்கெல்லாம் இல்லாமல் நம்ம ஜீரோவுக்கு வந்துட்டோம், அப்படி தானே? அதனால் எனக்கு வந்து எது சொத்து சுகம் இல்லைனாலும் பரவாயில்ல, அவகிட்ட இருந்து என் மகனை மீட்டு கொடுத்து நல்லபடியாக என்னோடய கரை சேர்த்தி கொடுக்கணும். அப்போ நம்மங்கிற பாசமே சுத்தமாக இல்லை, அப்படியே இல்லையா? ஏதோ கடமைக்கு யாரோ கூப்பிட்றா யாரோ பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவேன், அப்படி தானே மகளே? அதனால் உனக்கு முழுசாக அவனை மாற்றி உனக்கு இதுதான் என்னோடய தாய், அவெல்லாம் எனக்கு வேணாம், இத்தனை நாளாக தெரியாமல் தப்பு செஞ்சுட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லி மாற்றி கருப்பை உனக்கு உருவாக்குனா போதுமா? ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. என் பேரை சொல்லி மடிப்பிச்சை எடுத்து ஒரு 18 வீடு மடிப்பிச்சை எடுக்கணும். வர ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வந்து எனக்கு பொங்கல் இங்கே கொண்டாந்து வச்சிரு. எண்ணி 18 நாளில் கருப்பசாமி உனக்கு படிப்படியாக அங்கே வாக்குவாத துண்டு பண்ணி நீ நினச்சது போலயே அடுத்த ஒரு 5 மாதத்துக்குள்ளே உன் மகன் உன்னை தேடி வந்துடுவேன். நீ போய் கூப்பிடலாம் கூடாது, அவனாக தேடி வந்துடுவேன். நீ என்னை மட்டும் வந்து பார்த்துட்டு போ, நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன் போ. கருப்பசாமி மறுபடியும் தாராபுரம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா உடல்நிலையில் வந்து கொஞ்சம் சரியில்லை, உடல்நிலையில் சரியில்லை. அதனால் நம்மளும் எல்லா பக்கமும் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். சுற்றி பார்த்துட்டு வந்து ஆறுன முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை, அப்படியே இல்லையா மாலை? அதனால் கருப்பசாமி இதையும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு என்னை வந்து பார்க்க வந்திருக்கேன். அப்படி தானே? கிட்டவா, இன்னும் கிட்டவா. சரிப்பா, இந்த இதை குடி.
நான் போய் டைம் ஆகுது.
இப்போ 2 கனி கொடுத்துட்டு போகிறேன். இதை போய் பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். சரியா? வர்ற வெள்ளிக்கிழமைக்கு எனக்கு வந்து கனியில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை கொண்டுட்டு வந்து கொடு. அடுத்த ஒரு சரிப்பா ஒரு 60 நாளுக்குள்ளே படிப்படியாக இப்படி வந்த தலைவலியே எங்கே போச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து உனக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பை மருத்துவ செலவு இல்லாமல் சரி பண்ணி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். இதை 2 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும்.
வெள்ளிக்கிழமை வரதுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்துடுறோம்.
சரி, ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன வந்து பார். இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. இன்றைக்கே உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன். என் பேரை சொல்லி கொண்டு போய் கட்டிடு. சரியா? இன்றைக்கே உன் படிவாசல் நான் வந்துடுறேன். இதை போய் தேய்ச்சிரு. 60 நாளை கூட உனக்கு முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் pollachi வச்சு நமக்கு வந்து பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குதான்னு தெரியணும். கருப்பசாமி எனக்கு எல்லாமே பிரச்சனையாகவே இருக்குது. ஒன்றும் தீர்ந்த வாடு எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. அப்படி இடமான அதனால் எந்த முயற்சி எடுத்தாலும் எதுவுமே சரியாக வரமாட்டேது.
ஆமாம் சார்.
கொண்டுட்டு வந்திருக்கியா? அதனால் சந்தேகப்பட்டு எடுத்துகிட்டே வந்துட்டேன். அதனால் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு. அப்படி தானே? சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. இதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை இருக்குடாமானே. அதனால் எல்லாம் ஒன்று சேர்ந்து விற்கலாம்னு பார்த்தாலும் முடிய மாட்டேது. அதானே நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் வச்சிடறியா? கொண்டு போய் வச்சிரு. வர்ற ஆடி வர்றதுக்குள்ளே எல்லாம் ஒன்று சேர்ந்து வித்தரலாம். சரியா? அடுத்த ஒரு வச்சதுலேருந்து அடுத்த ஒரு 15 நாள்லேருந்து உனக்கு நீ நினச்சது போல் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக இந்த மாதத்துலேருந்து தையிலேருந்து உனக்கு மாற்றத்தை உருவாக்கி தரேன். உனக்கு நல்லபடியாக எனக்கு நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறது வைகாசி வந்துடணும். அதுக்கு மேலே தான் நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே நல்லா இருக்க முடியும். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல? கிட்டவா மகனை காப்பாற்றணும், இருக்கிற இடத்த காப்பாற்றணும், அதே போல் வண்டி வாகனம் ஓடணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
நான் பையன் காப்பாற்றணும்.
அதானே? அதனால் எல்லாத்துக்கும் பூர்வீகத்தை மாற்றணும். அது வரைக்கும் உனக்கு பாதுகாப்பு கருப்பசாமி இருக்கேன். வர்ற சித்திரதேந்து வைகாசி முடியறதுக்குள்ளே உனக்கு எல்லா பிரச்சனையும் படிப்படியாக உனக்கு தீர்த்து கொடுத்துறேன். ஆடி முடியறதுக்குள்ளே அந்த இடத்த நல்ல ரேட்டுக்கு உனக்கு விற்றும் கொடுத்துறேன். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி அப்படி அமைச்சா போதுமில்ல? அமைச்சு தரம்போ. அதை கொண்டுட்டு போய்
10 லட்சம் கொடுக்கணும், அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க.
அப்படியா அதை வந்து உனக்கு கிடைக்கிற மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு அதுவும் உருவாக்கி கொடுத்துறேன். அதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் அந்த பூர்வீகத்தில் வச்சிரு. அம்மாவாசைக்கு என்னை வந்து பார். சாமி மறுபடியும் திருப்பூர் வச்சு என்னுடைய மகனுக்கு கல்யாணம் எல்லாம் அமையணும். அப்படி இடமான.
ஆமாங்க.
அதனால் இப்போ வரைக்கும் எந்த ஒரு தகவலுமே வரமாட்டேது, வரல. போய் காலில் விழுந்துட்டோம். இன்னும் ஒரு வாரம் பொறுத்துக்க.
சரிங்க.
ஒரு வாரத்துலேருந்து நீ நினச்சது போல் உனக்கு நல்லபடியாக பொண்ணு தொலாவியை வந்து அமைஞ்சிரும். இந்த வருஷம் உனக்கு கல்யாணம் முடிச்சிடலாம், எந்த குழப்பமும் பட வேணாம். கிட்டவா கொடுத்துரு. பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லி உன்னை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்க்க சொல்லு, கூட வர்றம்போ. எந்த ஒரு ஒட்டஞ்சத்திரம் போயிடுச்சு. நல்லபடியாக எனக்கு திருமணம் அமைச்சு கொடுக்கணும் அப்படி தண்டமான. அதனால் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி தை 27ஆம் தேதிக்குள்ளே மொதல் ஒரு வாய்ப்பு, சரியா? ஒரு 2 பொண்ணு நல்லா அமைகிற மாதிரி உனக்கு அமைச்சு தரேன். அது சரியாக வர்றது அப்படிங்கிற பட்சத்தில் மாசி மாதம் 30ஆம் தேதி முடிகிறதுக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரியே அமைஞ்சிரும். அதுக்கு உண்டான ஸ்டெப்பு நீ இப்போ எடுக்கணும். அதே மாதிரி உங்கள் கண்ணுக்கு நல்லபடியாக அமைகிற மாதிரியே உனக்கு நான் காட்டுறேன், சரியா? ஆக மொத்தம் 60 நாளில் இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். நீ ஸ்டெப் எடுத்து அப்படின்னா நீ எதிர்பார்த்த அளவுக்கு நல்லபடியாக அமைச்சிடலாம். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். இதை கொண்டுட்டு போய் 3 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும், சரியா? இதை கொண்டுட்டு போய் கருப்பசாமி எண்ணி 2 மாதத்தில் நீ தான் எனக்கு நல்லபடியாக திருமணத்தை அமைச்சு கொடுக்கணும், அதனால் உன்னோட பிள்ளை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் கொண்டு கட்டிடு. நான் கருப்பசாமி இன்னையிலிருந்து நான் நல்லபடியாக தொலாவி அமைச்சிட்றேன். கெட்ட காரியத்துக்கு மட்டும் என்னை கேட்காம 60 நாளைக்கு போகக்கூடாது, சரியா? என்ன கெட்ட காரியம் எவ்வளோ தலைபோகிற அவசரமாக இருந்தாலும் சரி, நீ வெளியூர் பிரயாணம் 60 நாளைக்கு வெளியூர் எங்கேயும் போகக்கூடாது. இது 2 மட்டும்தான் கண்டிஷன். இது மாதிரி நடந்துக்க. நீ எதிர்பார்த்தது போல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு கொடைக்கானல் போயிடுச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் சரி, நான் வந்து 3 நாள் தான் ஆயிருக்கு. நான் வந்து ஒரு 3 நாள் தான் ஆயிருக்கு. அதனால் தை 3ஆம் தேதிக்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக கடனை கட்டுறதுக்கு உண்டான வழி, நல்லபடியாக லாரியை உனக்கு ஓட்டி கொடுத்து, லாரி தானே வச்சுருக்க உனக்கு, அதனால் வாடகையும் சரியான வழிக்கு லோடும் ஒன்றும் அமைஞ்ச மாதிரி தெரியல. இப்போ அதனால் ஏதோ ஒரு சுமாராக இருக்கலாம், பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. அதனால் இன்னும் 3ஆம் தேதிக்கு மேலே நீ நினச்சது போல் முடியாது அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு ஓட்டத்தை கொடுத்து நல்லபடியாக 20 லட்ச ரூபா கடனையும் கட்டி கொடுத்து நல்லபடியாக உனக்கு பேரை காப்பாற்றி கொடுத்தா போதுமா? உனக்கு அடுத்த வருஷம் வர்ற ஆடி போய் ஆவணி புரட்டாசி ஐப்பசி மாதம் வர்றதுக்குள்ளே இன்னொரு வாகனம் எடுக்கிற அளவுக்கு உனக்கு நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்துறேன். நீ தவறாமல் இப்போ எப்படி வந்துட்டுருக்க அதுபோல் தவறாமல் என்னை வந்து பார். நீ நினச்சது போலே கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல?
கடனை கட்டணும் சாமி.
அதான்டமான கடனை கட்டுறதுக்கு ஒரு வழி பண்ணியாச்சு. அதனால் 3ஆம் தேதிக்கு மேலே அதுக்கு முயற்சி பண்ணிடுறேன். 3ஆம் தேதிக்கு மேலே நீ அதுக்குண்டான முயற்சி, எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி நான் வெற்றியை அமைச்சு கொடுத்துறேன். அதை பாங்கா வச்சுக்க. இதை எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. நான் கூடவே வர்றம்போ.
நீ குழப்பமே வேண்டாம். முழுசாக 20 லட்சத்துலேருந்து 30 லட்சத்து வரைக்கும் கடன் இருக்குது, அதுக்கு உண்டான வழியே தெரியலையே அப்படின்னு தான் நீ குழப்பத்தில் இருக்கிற. தை 3ஆம் தேதிக்கு மேலே அந்த குழப்பத்துக்கு உண்டான தீர்வு உனக்கே தெரியும் போ. அதுக்கு வழி நான் அமைப்பேன், உன் கண்ணுக்கே தெரியாது போ. சாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் திண்டுக்கல் போயிடுச்சுப்பா. வந்து மளிகை கடை வச்சுருக்கேன், நான் வந்து மளிகை கடை வச்சுருக்கேன். நீ என்ன கடை வச்சுருக்க? போய் காலில் விழுந்துட்டோம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஒரு காலத்தில் உனக்கு நல்லா வியாபாரத்தை கொடுத்து நல்ல பேரும் புகழமாக சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி அமைச்சேன். இப்போ அந்த இடத்துலேருந்து சொல்லாமல் ஓடி போயிடணும், இல்லாமல் இருந்தால் நம்ம முடிச்சுக்கணும். ரெண்டே ஆப்ஷன் தான், அப்படி தானே? அதனால் கருப்பசாமி போய் பார்த்துட்டு வந்துடும்னு என்னை வந்து பார்க்க வந்திருக்கேன். அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்து நல்லபடியாக உனக்கு அதே இடத்துல ஓட்டி கொடுத்து அந்த இடத்தையும் காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக உனக்கு வந்து கடனில் மீட்டு கொடுத்து வியாபாரம் பண்ணி கொடுத்தா போதுமா? போதும்ல. அதனால் ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். காலில் விழுந்துட்டோம். நம்பி ஏமாந்ததுனால தான் உனக்கு பிரச்சனையே, அதானே? அப்படியே இல்லையடமான. அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். அதை பற்றி கவலையே விட வேண்டாம். இன்னையிலேருந்து உனக்கு வியாபாரம் நல்லபடியாக உனக்கு கருப்பை உனக்கு காப்பாற்றி கொடுத்துட்றேன். அடுத்த தை 7லேருந்து உனக்கு சரக்கு உள்ள கடையில் போய் பார்த்தேன், சரக்கே ஒன்றுமே என் கண்ணுக்கு தென்படலை. என்னடா மனே, ஒன்றும் இல்லைல்ல. அதான் போய் பார்த்துட்டு வந்தேன், ஒன்றுமே இல்லை. அதனால் தை 7க்கு மேலே அவனாக கொண்டாந்து இறக்க சொல்கிறேன். நல்ல வியாபாரமும் பழைய நிலைமைக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். இன்னும் ஒரு 30 நாளைக்கு மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். 30 நாளைக்கு மேலே யார் யாருக்கு கொடுக்கணுமோ அத்தனை பேர்த்துக்கு கொடுக்கறதுக்குண்டான வழி கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு எண்ணி 9 மாதத்துக்குள்ளே அதுக்குண்டான முயற்சி அமைச்சு கொடுத்தா போதுமா?
வீடு விற்க மாட்டேங்குது. வீடு விற்க
மொதல் வியாபாரத்துக்கு சொல்கிறேன், அடுத்தது நான் வருவேன். ஏன்னா அது விற்றா மட்டும்தான் தப்பிக்க முடியும், அதானே? அதனால் மொதல் இதை பிடி. அதனால் நீ வைத்த வழி அப்படிங்கிறதுனால தான் கம்மியாக கேட்கலாம் ஆள் ஆளுக்கு, அப்படி தானே? ஏறக்குறைய எல்லாத்துக்குமே தெரிஞ்சு வச்சு அதனால் உனக்கு நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுத்துறேன் அப்படின்னு நான் உனக்கு முடிவு பண்ணிடுறேன். அதை கொண்டு கடையில் வச்சிரு.
மாதம் மாதம் டியூ கட்ட முடியல.
அதை தாண்டா மகனே நான். அதனால் நீ நினச்சது போல் நல்ல ரேட்டுக்கு உனக்கு கை மாற்றி விட்டுறலாம். மொதல் அதை மாற்றி கொடுத்து உனக்கு மறுபடியும் வியாபாரம் பண்ணி கொடுத்து மறுபடியும் அதே மாதிரி உனக்கு நான் வாங்கி தந்துடுறேன், சரியா? அவன் ரெண்டாவது கொடுத்ததை கொண்டு அந்த இடத்துல வச்சிரு. இந்த மாதம் விட்டுரு. தை 30 முடிஞ்சு மாசி மாதம் 3ஆம் தேதிக்குள்ளே நல்ல ரேட்டுக்கு ஆள் வந்துடுவேன். அப்படி அமைச்சு தரம்போ, தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு என்னோடய மகனுக்கு வந்து உடல்நலை வந்து சரியாகணும், என்னோட கொஞ்சம் ஒரு மாதிரியாக தொந்தரவு பண்ணுது, அப்படி தானே? அதனால் அதையும் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்து ஒரு இடத்துல இருக்கிற pollachi யில் இருக்கிற இடத்த வீட்டை இடத்த விற்று கொடுத்து, அதே மாதிரி coimbatore இல் கொண்டுட்டு வந்து வீட்டையும் நல்லபடியாக கட்டி வாழ்க்கையில் இன்னும் நம்ம ஜெயிச்சதே இல்லை, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக இடத்த விற்று உனக்கு வீட்டை உனக்கு நல்லபடியாக கட்டி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுக்குறேன்டாமானே, அதை பற்றி கவலையே பட வேணாம். உனக்கும் நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்து, மகனையும் நல்லபடியாக கரை சேர்த்தி கொடுத்து, நீ நினச்சது போல் இடத்தையும் விற்று நல்லபடியாக அதிலேருந்து மீட்டு உனக்கு வீடு கட்டி கொடுத்துறேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதும்ல? அப்படி அமைச்சு தர ஓடி போய் காலில் விழுந்துட்டான். கருப்பசாமி நீ நினச்சது போல் உனக்கு நல்லபடியாக கரை சேர்த்தி கொடுத்துடலான்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. அதனால் கொண்டுட்டு போய் அந்த இடத்துல கொண்டு போய் 3 நாளுக்குள்ளே கொண்டு போய் கனியை வைக்க முடியுமா?
எங்கே எந்த இடத்துல சாமி?
எங்கே விற்கணும் அங்கே கொண்டுட்டு போய் வச்சிரு, எனக்கு நல்லபடியாக விற்று கொடுத்துருன்னு எண்ணி ஒரு 40 நாளுக்குள்ளே அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம்.
pollachi.
சரியா?
சாமி பேரன் 10வது படிக்கிறான் சாமி. அப்பா பேச்சும் கேட்க மாட்டேங்கிறான், என் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறான். குடும்பத்தில் ஒரே ரதாய் பண்ணி
சரி, அவனுக்கும் நான் கனி கொடுத்துட்டு போகிறேன். மகனுக்கு என்ன பண்ணுது?
மகனுக்கு கை
அதைத்தான் சொன்னேன், ஒரு மாதிரியாக இருக்குது, அவனும் சரி பண்ணிடலாம். இதை கொண்டு என்ன பண்ணுற அப்படின்னா விற்க வேண்டிய இடத்துல கொண்டு வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் ஒன்றை கொண்டுட்டு போய் மகனை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. ஒன்றை கொண்டுட்டு போய் பேரனுக்கு பகுதி சாப்பிட்டு அவனை பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. ஒன்றை எல்லாரும் உள்ளுக்கு குடிச்சிரு. சரியா? இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். வர அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு இதை வச்சுட்டு என்னை வந்து பார், எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வா. அதுக்குள்ளே எனக்கு ஒரு நல்ல முடிவை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன் போ. 40 நாளில் வித்தரலாம் போ. கருப்பசாமி கருப்பசாமி மறுபடி தைலாம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடுறேன், மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா நல்லபடியாக எனக்கு என்ன அமைச்சு கொடுக்கணும்?
கல்யாணம்.
அமைச்சு கொடுக்கணும். அமைச்சு கொடுத்துட்றேன், மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. உன்னை ஒரு 35 நாள் பொறுத்துக்க, அதுக்கு மேலே நீ நினச்சது போல் தொலைவி நிறைய வரும். அமையாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சீக்கிரமாகவே வந்துடும். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் பெண்டிங் வச்சுருக்கேன். இன்றைக்கி என்ன நாள்?
மார்கழி
கடைசி நாள் அப்படிங்கிறதுனால ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கணும் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு முன்னாடி. அதனால் அதெல்லாம் மாற்றி அமைச்சு அதனால தான் பெண்டிங் வச்சுருந்தேன். நடந்துச்சா நடக்கலையா? அதனால் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து அதிலிருந்து நாளையிலேருந்து உனக்கு எல்லாமே வெற்றி ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி நான் வர சொல்லியிருந்தேன். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து நல்லபடியாக பேர் சொல்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துற இதை கொண்டு பாங்க வச்சுக்க. மகளுக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
நீ பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. அம்மாவாசைக்கு என்ன வந்து பாரு.
கருப்பா கருப்பா.